சொல்ல வேண்டியது, இந்த நிமிஷத்துல இருந்து உங்க பிள்ளைகள்கிட்ட எதிர்மறையான எந்த வார்த்தையும் பேசாதீங்க. நீ ஃபெயில் ஆயிருவ, நீ உருப்பட மாட்ட, நீ எல்லாம் எங்க தேர போற, எதிர்மறையான எந்த வார்த்தையும் பிள்ளைகளிடம் பேசாதீர்கள். அமெரிக்காவிலே ஒரு வகுப்பு, புள்ளியியல் வகுப்பு. ஆசிரியர் வகுப்புல கணக்கு எழுதி போட்டுட்டு சொன்னார், இந்த கணக்கினுடைய சிறப்பு என்ன தெரியுமா? இதுவரைக்கும் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல புள்ளியியல்ல இதுக்கு ஆன்சரே கிடையாது, அதுதான் அதனுடைய சிறப்பு. அவர் பாடம் நடத்தி முடிச்சதுக்கு அப்புறம் ஒருத்தன் உள்ள வந்தான் லேட்டா. ஏண்டா லேட்டு? லேட் ஆயிடுச்சு சார், வழக்கமா சொல்லுவோம்ல அது மாதிரி. அவன் போர்டை பார்த்தா அந்த கணக்கை எழுதிட்டான், வீட்டுக்கு போயிட்டான். ரெண்டு நாள் லீவு. மூணாவது நாள் வந்தான், காலேஜுக்கு வந்தான். வந்த உடனே ஹோம்ஒர்க் நோட்டை கொண்டு போய் நீட்டினான். என்னடான்னு கேட்டாரு சார். சார் நீங்க போர்டுல கணக்கு எழுதி போட்டிருந்தீங்களே, அது நான் ஹோம்ஒர்க் முடிச்சிட்டேன். என்னது ஹோம்ஒர்க்கா? நான் தான் ஹோம்ஒர்க் உனக்கு கொடுக்கவே இல்லையே. சார் நீங்க போர்டுல கணக்கு எழுதி போட்டிருந்தீங்களே. டேய் அந்த கணக்கை எழுதி போட்டு நான் என்னடா சொன்னேன்? ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல விடையே இல்லாத கணக்குன்னு சொன்னேன்ல. சார் நீங்க அப்படி சொன்னீங்களா? ஆனா நான் ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டேனே. வாங்கி பார்த்தார் சாருக்கு ஆச்சரியம். ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வரலாற்றில், புள்ளியியல் வரலாற்றில் விடையே இல்லாத கணக்கு என்று இருந்த கணக்குக்கு அவன் ஆன்சர் கண்டுபிடிச்சிருக்கான். அவனுடைய பெயர் புள்ளியியலின் தந்தை என்று போற்றப்படுகிற ஜார்ஜ் பெர்னட் டாஸ்விக். சார் கேட்கிறார், எப்படிடா கண்டுபிடிச்ச? அந்த மாணவன் சொன்னான், சார் நான் ஏன் ஆன்சர் கண்டுபிடிச்சேன் தெரியுமா? சொல்லுடா. இந்த கணக்குக்கு விடையே கிடையாது, விடையே கண்டுபிடிக்க முடியாது என்று நீங்கள் சொன்ன போது நான் வகுப்பில் இல்லை, அதனால் என்னால் விடையை கண்டுபிடிக்க முடிந்தது என்று அந்த மாணவன் சொன்னான். பிள்ளைகள்கிட்ட எதிர்மறையான எந்த வார்த்தையும் பேசாதீங்க இந்த நிமிஷத்துல இருந்து. உன்னால முடியாது, உனக்கு வராது, உனக்கு தெரியாது, இல்ல, நேர்மறையான வார்த்தைகளை மட்டும் பேச பழகுங்கள். உதாரணமாக நம் கண்முன்னே இருக்கிறார் ஜார்ஜ் பெர்னார்ட் டாஸ்விக். சரி, இப்ப பெற்றோர்கள், மாணவர்கள், ஆசிரியர்கள் எல்லாருக்கும் சேர்த்து ஒரு விஷயம் சொல்லிட்டு போறேன். நீங்க ரொம்ப தற்கொலை அதிகமாயிடுச்சு சார். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் தற்கொலை பண்ணிட்டு செத்து போறாங்க. கோவில்பட்டியில ஒரு மனநல மருத்துவர் தற்கொலை பண்ணிட்டு செத்து போயிருக்காங்க. ஏழாம் கிளாஸ் படிக்கிற பையன் அம்மா முடிய ஒட்ட வெட்டி விட்டுட்டாங்கன்னு பசங்க கிண்டல் பண்ணாங்கன்றதுக்காக செத்து போயிருக்கான். நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லி முடிக்கிறேன். ஒரு பையன் ஸ்கூலுக்கு போற அவசரத்துல நின்னுட்டு இருக்கான். அன்னைக்கு அவனுக்கு எக்ஸாம். அரை மணி நேரமா பஸ்ஸே வரல, ரொம்ப தவிக்கிறான். அப்ப ஒரு கார் வந்து நிக்குது, படகு மாதிரி ஒரு பெரிய கார். வாழ்க்கையில அப்படி ஒரு பெரிய கார் அவன் சினிமால கூட பார்த்ததுல. ஒரு கார் வந்து நிக்குது, காரோட கண்ணாடி இறங்குது. டிரைவர் சீட்ல இருக்கிறவர் சொல்றார், தம்பி நீ இந்த ஸ்கூலுக்கு போகணுமா? வெங்கடேஸ்வரா ஸ்கூலா? உன் யூனிஃபார்மா பார்த்தாலே தெரியுது. ஆமா சார். கார்ல ஏறே நான் கூட்டிட்டு போறேன், அங்க ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அதனால இந்த பக்கமா பஸ் வராது, இன்னும் எனக்கு எக்ஸாம் இருக்குல்ல, கார்ல ஏறு. அவன் யோசிக்கிறான், கார்ல ஏறுப்பா நான் டிராப் பண்றேன். இவன் கார்ல ஏறி உட்கார்றான். முதல் முறையா அந்த கார்ல அவன் பயணம் பண்றான். இவ்வளவு பெரிய கார், அந்த கார்ல இருக்கக்கூடிய டேப் ரெக்கார்டர், ஏசி, அதுல இருக்கக்கூடிய பொருட்கள்லாம் ரொம்ப அதிசயமா தொட்டு தொட்டு பாக்குறான். அவ்வளவு ஆச்சரியமா தொட்டு தொட்டு பாக்குறான். அப்ப அந்த டிரைவர் சீட்ல உட்கார்ந்து இருக்கவர் கேட்டார், கார் நல்லா இருக்கா? நல்லா இருக்கு சார். பிடிச்சிருக்கா? ரொம்ப பிடிச்சிருக்கு சார். இந்த காரு எங்க அண்ணன் எனக்கு கிஃப்ட் கொடுத்தது தெரியுமா?
இந்த பையன் பேசாம இருக்கான். காரை டிரைவ் பண்ணவர் கேட்டார், இப்ப நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியும் தம்பி. என்ன நினைக்கிறீங்க சொல், என்ன நினைக்கிறேன் சொல்லுங்க பாப்போம். இல்ல, இந்த காரு எங்க அண்ணன் எனக்கு கிஃப்டா கொடுத்ததுன்னு சொன்னல, உடனே உன் மனசுல எனக்கு இப்படி ஒரு அண்ணன் இல்லையே நீ நினைச்சதானே, அதை தானே நினைக்கிற? அந்த பையன் சொன்னா, இல்ல சார். இல்லையா, நான் என் அண்ணன் கொடுத்த கிஃப்ட் இந்த கார் அப்படின்னு சொன்ன உடனே உன் மனசுல எனக்கு இப்படி ஒரு அண்ணன் இல்லையேன்னு தானே தோணி இருக்கணும். எனக்கு தோணல சார். அப்புறம் ஏன் அமைதியா இருந்த? நீ என்ன நினைச்ச? இப்படி ஒரு காரை தம்பிக்கு வாங்கி கொடுக்கிற அண்ணனா நான் இருக்கணும்னு நினைச்சேன் சார். நான் எனக்கு அப்படி ஒரு அண்ணன் இருக்கணும், எனக்கு அப்படி ஒரு அண்ணன் இருக்கணும்னு நாம நினைக்கிற வரைக்கும் உலகம் நன்றாக இருக்காது. அந்த அண்ணனாக நாம் இருக்க வேண்டும் என்று நாம் நினைக்கிற போது இந்த உலகம் முழுக்க முழுக்க நல்லவர்களாலும் நன்மைகளாலும் மட்டுமே நிறைந்திருக்கும் என்று சொல்லி, பிகில் படம் பாத்தீங்களா? நாங்க தர்பாரே பார்த்துட்டோம். அதுல ஒரு வசனம் வரும் தெரியுமா? செமையா வாழ்ந்து காட்டுறதுதான் நாம வாழவே கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு தர பெரிய தண்டனை. அந்த தண்டனைய நம்ம எதிரிகள் எல்லாருக்கும் கொடுத்துட்டு ரொம்ப சந்தோஷமா இருங்க.